அனைவருக்கும் வணக்கம். நேற்று இரவு டிஆர்பி வழக்கத்தை காட்டிலும் 2017இல் இவ்வளோ சீக்கிரமாக விட்டுருந்தாங்க. அதற்கப்புறம் இப்போது 2025இல் கொஞ்சம் வேகமாக ப்ராசஸ் எல்லாம் முடிச்சிருக்காங்க. இதை பற்றி நம்மளுக்கே தெரியும். அக்டோபர் 12 எக்ஸாம் முடிஞ்சு நம்மளுக்கு டென்டேட்டிவ் விட்டுருந்தாங்க. நிறைய நண்பர்கள் அப்ஜெக்ஷன் தெரிவிச்சிருந்தாங்க. ஆனால் இதுக்கு முன்னால் அந்தளவுக்கு கன்சிடர் பண்ண மாட்டாங்க. ஆனால் இந்த டைம் எல்லா சப்ஜெக்ட்லையுமே சரிங்க, நம்மளுக்கு அப்ஜெக்ஷன் ரொம்ப கன்சிடர் பண்ணிட்டுருந்தாங்க. ஏகப்பட்ட சேஞ்சஸ் ஆகிருக்கு, உங்களுக்கே தெரியும். தமிழ் ஏன்னா எல்லா மேஜரும் இருக்குது, மொத்தம் 14 மேஜர் இருக்குது. எல்லாத்துலேயுமே சேஞ்சஸ் கண்டிப்பாக இருக்குது. ப்ரைவேட் கேக்கும் கவர்மெண்ட்டுக்கும் இருந்துச்சு, கவர்மெண்ட் டென்டேட்டிவ்க்கும் இதுக்குமே நிறைய மாற்றங்கள் இருக்குது. தமிழ்லையும் பார்த்திங்கன்னா 10 கீ இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 10 கீ இருக்குது. இதில் ஏற்கனவே வாங்கியிருக்கவங்களுக்கு அதே தான் இருந்தாங்க. இப்போ புதுசாக இருந்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நிறையா மாறிக்குதுங்க. நானும் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், எக்ஸாம் முடிச்சுட்டு அந்த டபுள் டிஜிட்டில் தான் கட் ஆஃப் வரும்னு சொல்லியிருந்தேன். அதேமாதிரி 95 அது ப்ளஸ் மைனஸ் 2 வரைக்கும் கேட்டேன், -2 வரைக்குமே சொல்லியிருந்தேன். இப்போ அது போல் தான் தமிழை பொறுத்த வரைக்கும் 94 வரைக்கும் போஸ்டிங் பாதி பேருக்கு மேலே கிடைக்குங்க. பாதி டேட்டா பற்றி யாராருக்கெல்லாம் ஜூனியராக இருக்காங்களோ அவங்களுக்கு பாசிபிலிட்டி கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா இதில் பொறுத்த வரைக்கும் 1:1.25 தான் கூப்பிட்ருக்காங்க. அதனால் நம்மளுக்கு அடிஷ்னலாக கூப்பிட்ரு 214 போஸ்டிங்க்கு நம்மளுக்கு 339 பேர் கூப்பிட்ருக்காங்க. இப்போ அதுபடி பார்க்கும்போது ஏன்னா அந்த லாஸ்ட்டில் ஒரே மார்க் இருக்கும்போது எல்லோரும் நிறைய பேர் கூப்பிட்ருக்காங்க. இப்போ இது முடியும் போது கண்டிப்பாக மாறுங்க. இப்போ ஜென்ரலில் இருக்கிறவங்களும் சரிங்க, அதுலேயும் 1:1.25 இருக்காங்க, அவங்களுமே இன்னும் பின்னாடி வருவாங்க. இதே மாதிரி தான் எல்லா மேஜர்லையுமேங்க. இப்போ கூப்பிட்ருக்க எல்லாத்துக்கும் போஸ்டிங் பண்ணால் கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா இப்போ 4 போஸ்டிங் 5 பேர் கூப்பிடுவாங்க. சரி முடிச்சுட்டு ஃபைனலாக செலெக்ஷன் லிஸ்ட் விடுவாங்க பார்த்தீங்களா, அப்போ தான் கன்ஃபார்ம் ஆகணும். சரி, இந்த லிஸ்ட்டுமே கன்ஃபார்மானு கேட்டால் இல்லைங்க. ஏன்னா இதுவுமே மாற்றத்துக்கு உட்பட்டு தான். ஏன்னா உங்களுக்கே தெரியும், இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓவராலாக ரிசல்ட் விட்டுட்டாங்க. அதனால் யார் மார்க் வேணாலும் யார் வேணாலும் பார்க்கலாம், எந்த சப்ஜெக்ட் வேணாலும் யார் வேணாலும் பார்க்குற மாதிரி தான் விட்டுருந்தாங்க. இப்போ நீங்கள் பார்க்கும்போது ஏன்னா இது கண்டிப்பாக இது அந்த லிஸ்ட்டு ரெடி பண்ணும்போது மிஸ்டேக் வரதாங்க செய்யும். நீங்கள் பார்த்துட்டு உங்களோட மார்க் வந்து கம்மியாக இருக்கிறவங்க அந்த லிஸ்ட்டில் இருக்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து 3 நாள் டைம் தந்திருக்காங்க. இந்த 3 நாள் நீங்கள் அனுப்பிச்சி விட்டிங்கன்னா இப்போ நிறைய பேர் கேட்பாங்க, ஏன் சிவி டேட் அனௌன்ஸ் பண்ணல, சர்டிஃபிகேட்லாம் விடலன்ட்டு. ஏன்னா இந்த லிஸ்ட் வந்து இன்னும் ஃபைனல் பண்ணலிங்க. ஏன்னா ஒரு சில நிறையா மிஸ்டேக் வந்து பார்த்திங்கன்னா நடக்கும். அந்த கேட்டகிரியில் பண்ணுறது, தமிழ் மீடியம், பிடபிள்யூடியில் போகிறோம், அதேமாதிரி மற்ற கம்யூனல் கட்டான்னு எல்லாத்துலேயுமே அந்த கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா அது கொஞ்சம் பிரச்சனை ஆகிட்டு தாங்க இருக்குது எப்பயுமே. அதனால் நீங்கள் அதை நல்லா வாட்ச் பண்ணி பாருங்கள். அது ஏதாச்சும் சேஞ்சஸ் இருந்துச்சுன்னா டிஆர்பிக்கு மெயில் பண்ணுங்கள். எப்பயுமே டிஆர்பி அஃபீஷியல் வெப்சைட்டில் மட்டும் வாட்ச் பண்ணுங்கள் நம்ம சொல்கிற மாதிரி. ஏன்னா இதில் வர நியூஸ் மட்டும்தாங்க நம்மளுக்கு ஃபைனல் ரிசல்ட் வரும் நம்மளுக்கு. சரிங்க, இதில் பொறுத்த வரைக்கும் அவங்க தெளிவாகவே கொடுத்துருக்காங்க, எப்போ எக்ஸாம் நடந்துச்சு, என்ன ரேஷியோவில் கூப்பிட்றேன்னு சொல்லிட்டு எல்லாமே அவங்க கூப்பிட்ருக்காங்க. ஏன்னா இது 1:1.25ங்க. இதுலேயுமே இங்கே டிஆர்பி தெளிவாக சொல்லிட்டாங்க, எந்த சுச்சுவேஷனாலும் எப்போ வேணாலும் அதை லிஸ்ட்டை மாற்றுறதுக்கோ நிறுத்தி வைக்கிறதுக்கோ டிஆர்பி இருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால் நம்ம அந்த சேஞ்சஸ் இருக்கிறவங்க அந்த 3 நாளுக்குள்ளார தெரிய வச்சுருங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. அதுக்கு மேலே அவங்க கன்சிடர் பண்ண மாட்டாங்க. ஏன்னா டக்கு டக்குன்னு அடுத்தடுத்த ப்ராசஸ்லாம் முடிஞ்சிடும். நெக்ஸ்ட் வீக்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த சிவிக்கான அந்த சென்டர் கொடுத்துருப்பாங்க. நம்மளுக்கு என்ன டாக்குமெண்ட், லிஸ்ட் ஆஃப் டாக்குமெண்ட் எல்லாமே அதிலே நம்ம கொடுத்துருப்பாங்க. ஏன்னா கால் லெட்டர்லேயே தெரிஞ்சிருங்க நம்மளுக்கு எந்தெந்த டாக்குமெண்ட்டு 2 செட்டு கொடுக்கணும், செல்ஃப் அட்டஸ்டேஷன் போடணும், எந்தெந்த சர்டிஃபிகேட்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு நீங்கள் அதை மட்டும் கொடுத்தா போதும். நிறைய பேர் பயந்துட்டு இருந்துருக்கீங்க சிவி அப்போ ஏதாச்சும் ஆகுமான்னு. அங்கே எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க. உங்களுக்கு போதுமான அளவுக்கு டைம் கொடுப்பாங்க. அதனால் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு இருக்கிற சர்டிஃபிகேட் கொடுத்துருங்க. இல்லாத சர்டிஃபிகேட்டை நீங்கள் ரெடி பண்ணி கொடுக்குறதுக்கும் உங்களுக்கு டைம் தருவாங்க. இதில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இண்டிவிஜுவலாக தாங்க இருக்கும். உங்களுடைய நீங்கள் லாகின் ஐடி பண்ணுறீங்க பார்த்தீங்களா, லாகின் பண்ணிவிட்டு உங்களோட டேஷ்போர்டில் உங்களுக்கான அந்த கால் லெட்டர் இருக்கும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா அனெக்சஸ்லாம் இருக்குங்க, பயோடேட்டா ஃபார்ம் இருக்கும், ஐடென்டிஃபை சர்டிஃபிகேட் இருக்கும். இது எல்லாமே உங்களுக்கு வெப்சைட்லேயே கிடைக்கும். நீங்கள் டேஷ்போர்டில் மட்டும் நீங்கள் ரெகுலராக இதுக்கு மேலே வாட்ச் பண்ண ஆரம்பிங்க. கண்டிப்பாக இது ஒரு ஏமாற்றம் தாங்க. ஏன்னா பணியிடங்கள் அதிகமாக வரும்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஏன்னா எல்லா எக்ஸாமுக்குமே போஸ்டிங் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஆனால் இதில் வந்து 2000 போஸ்ட்டே ஃபில் பண்ணாமல் 1996 தான். ஏன்னா பணியிடங்கள் இருக்குங்க. ஏன்னா 3500க்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இருக்குது. ஏன்னா நிறைய பேர் எட்ஜில் வந்து பார்த்திங்கன்னா இருக்காங்க. ஏன்னா உங்களுக்கே தெரியும், இப்போ 3 வருஷத்துக்கு மேலே எக்ஸாம் ஆயிடுச்சு வந்து பிஜி. அடுத்த எக்ஸாம் வந்து எலெக்ஷன் அடுத்த வருஷம் வரதுனால கண்டிப்பாக அடுத்த வருஷம் கிடையாது. இன்னும் 2 வருஷம் ஆகலாம். ஆட்சி மாற்றம் மாறுனுச்சுன்னா இதே ஆட்சி தொடரும் போது அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ நிலைப்பாடு எடுக்கும்போது 2வது வருஷம் 3வது வருஷம் கூட போயிருங்க. அப்போ நம்ம இன்னும் எக்ஸாம் வர்றதுக்கு ரொம்ப நாள் இருக்காது. அதனால் இப்போயே கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்தாங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய நண்பர்கள் கோரிக்கை வச்சுருந்துங்க, தொடர்ந்து கண்டிப்பாக வைங்க. டிஆர்பி கிரீவன்ஸாக இருக்கட்டும், பள்ளிக்கல்வித்துறைக்காக இருக்கட்டும், சிஎம்எஸ்எல்காக இருக்கட்டும், நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் கோரிக்கை மனு வைங்க. கண்டிப்பாக மாற்றம் வந்தால் ஒரு நல்லதாங்க இருக்கும். அதேமாதிரி தமிழுக்கு நம்ம பார்த்துருந்தோங்க, கட் ஆஃப் வந்து பார்த்திங்கன்னா 92 -2 வரைக்கும் சொல்லியிருந்தோம். அதே மாதிரி இந்த டைம் இருந்துச்சுங்க. ஏன்னா இது எதுக்கு சொல்கிறேன்னா, எந்த கம்யூனிட்டியாக இருந்தாலும் இந்த மார்க்குக்கு 94 94க்கு மேலே இருந்தாங்கன்னா கண்டிப்பாக போஸ்டிங் கன்ஃபார்மாக இருக்குங்க. அதுக்கு தகுந்த மாதிரி கம்யூனிட்டி தகுந்த மாதிரி அது மார்க் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 மார்க்கோ 2 மார்க்கோ கம்மியாக இருந்தாலும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்துச்சு. அதே மாதிரி நானும் சொல்லியிருந்தேன், அதிர்ஷ்டம் தாங்க கண்டிப்பாக ஒருத்தரோட வெற்றியை நிர்ணயிக்கின்ட்டு நானும் ஒத்துக்கிறேங்க. ஏன்னா அது எல்லாத்துலேயுமே அது என்ன நம்ம படித்து வந்தாலுமே நமக்குன்னு அந்த, ஏன்னா இப்போ ஸ்டார் கொஷின் 10 மார்க் வந்திருக்குங்க. ஸ்டார் கொஷின் மல்டிபிள் ஆப்ஷன் சொல்லிட்டு இது சேர்த்து தமிழுக்கு மட்டும் 10 கொஷின் வந்திருக்கு. அந்த 10 கொஷின் என்னென்ன சேஞ்சஸ் ஏற்படும்னு சொல்லி உங்களுக்கே தெரியும். ஏன்னா இந்த ஒரு ஒரு மார்க்லுமே 40 பேர் 50 பேர் வந்துக்கிட்டே இருக்காங்க பாருங்கள். அப்போ நம்ம 5 கொஷின் மாறுனுச்சுனாவே நம்ம 200 பேர் மேலே நம்மளுக்கு பாருங்கள் ரேங்க் வந்து எப்படி மாறுதுன்னு சொல்லிட்டு. அதுதான் சொல்லுவேன், எப்பயுமே அதிர்ஷ்டம் வேணும்னு சொல்லிட்டு. சரி, இருந்தாலும் நம்மளோட முயற்சி வந்து பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக படிச்சுட்டே இருக்குது ஒரு இதுங்க. ஏன்னா இன்னும் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் இருக்குது, அதுக்கடுத்த யூஜிடிஆர்பி வருங்க. இப்போயே நம்மளுக்கான அதை சோர்ந்து போகாமல் தொடர்ந்து நீங்கள் நல்லா படிச்சிங்கன்னா அடுத்ததில் கண்டிப்பாக வரலாம். பெரிய போஸ்டிங்காகவும் போகலாங்க. நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.